ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம தஞ்சை பெரிய கோயில் அதை தான் டிராயிங் பண்ணியிருக்கோம். தஞ்சை பெரிய கோயில் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கோபுரம் அப்படின்னு சொன்னால் தஞ்சை பெரிய கோயிலை தான் சொல்ல முடியும். இது வந்து தமிழில் ஒன்றுபட்டு அந்த கோயிலவே கட்டியிருப்பாங்க. ராஜராஜ சோழன் 1003லேருந்து 1004 1 இயரில் கட்டி முடிச்சிருப்பாங்க. அதில் வந்து மிகப்பெரிய அதிசயம் என்னென்னா, அந்த கோபுரத்தோட நிழல் வந்து அந்த கோபுரத்து மேலேயே விழும் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுது. அப்புறமா அதுக்கு வெளியே இருக்கிற நந்தி சிலை வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த நந்தி சிலை வந்து வளர்ந்துட்டே போகுமா. அது என்ன என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அத.
அதையும் நம்ம தெரிஞ்சுட்டு தான் வரோம். இது வந்து தமிழில் ஒன்றுபட்டு வந்ததுனால 216 அடி அந்த கோபுரம் வந்து அசையாமல் இன்னுமே அப்படியே நின்றுட்டுருக்கு. எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் பயங்கரமாக நின்றுட்டு வருது. அது வந்து தமிழ்நாட்டோட அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். ஆனால் இந்த தஞ்சை பெரிய கோயிலை உலகத்தின் மிகப்பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கொண்டு வரலன்னு நம்மளுக்கும் தெரியல. இதை தான் டிராயிங் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்.